வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்ன பார்க்க போகிறோம், நாம் ஏன் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால் ஆன விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்துட்டு ஏன் அந்த சிலையை எடுத்துகிட்டு போய் ஆற்றிலோ இல்லை ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் கரைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக சில பேர் இந்த விநாயகர் சிலையை மூன்று நாட்கள் வைத்து வழிபாடு செய்வாங்க, அதுக்கப்புறம் நீர்நிலைகளில் போடுவாங்க. சில பேர் ஐந்து நாள் வைத்து வழிபாடு செய்வாங்க. சில பேர் அன்னைக்கே வாங்கி வழிபாடு செய்துட்டு அன்று மாலையே நீரில் கரைத்து விடுவார்கள். ஏன் இது போல் செய்கிறாங்க? ஏன் இதை ஒரு வழக்கமாக ஆண்டிற்கு ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை களிமண்ணால் ஆன சிலைகளை வாங்கி வீட்டில் அவருக்கான படையலிட்டு கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி இது போல் என்னெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு விருப்பமான பொருட்களோ அதெல்லாம் படையலிட்டு வழிபாடு செய்துட்டு ஏன் எடுத்துகிட்டு போய் நேரில் கரைச்சிடுறாங்க? வீட்டில் நம்மக்கிட்ட நிறைய விநாயகர் சிலை இருக்கும், விநாயகர் படங்கள் இருக்கும். இருந்தாலுமே ஏன் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலை வாங்கி வழிபாடு செய்துவிட்டு நாம் ஆற்றில் எடுத்து சென்று கரைக்கிறோம்? பொதுவாக ஆடி மாதத்தில்தான் காவிரி தாய் நீர் பெருக்கெடுக்கும், ஆற்றில் காவிரி ஆற்றில் நீர் பெருக்கெடுக்கும். அதனால தான் ஆடி பெருக்கும் நம்ம கொண்டாடுவோம். அதுபோல் இந்த ஆடி மாதத்தில் ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி திதி அன்று களிமண்ணாலான விநாயகப் பெருமானை வீட்டில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு உடனே நம்ம நீரில் எடுத்துகிட்டு போய் கரைக்க மாட்டாங்க. முன்னோர்கள் மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ வீட்டில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு ஆற்றில் ஏன் கரைக்கிறார்கள் என்றால், ஆற்றில் நீரோட்டம் அதிகமாக இருக்கும், அதனால் நிலத்தடி நீராக அதை ஈர்க்க முடியாது, அதற்கான மண்கள் எல்லாம் அடித்து சென்றுடும். அப்படிங்கிறதுனால விநாயகர் பெருமானை சிலையாக களிமண்ணில் செய்து அது மூன்று நாட்கள் வைத்த பிறகு இறுகி இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் ஆற்றில் போட்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி ஒரு இடத்துல பதிஞ்சு அதுக்கப்புறம் அந்த நீரை அந்த நிலத்தடி ஈர்க்கிறதுக்கான வழியை தரும். அதுக்காக தான் அந்த காலத்தில் இது போல் செய்வதாக கூறப்படுகிறது. இதை நம் முன்னோர்கள் ஒரு சம்பிரதாயமாகவும் செய்தார்கள். இதை நாம் தொடர்ந்து இது போல் செய்துட்டு வர்றதுனால தான் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் களிமண்ணாலான விநாயகப் பெருமானை வாங்கி வீட்டில் வழிபாடு செய்துட்டு அந்த சிலைகளை கரைக்கிறோம் என்று கூறப்படுகிறது. அதே போல் அந்த களிமண்ணால் நாம் செய்து வைத்து வழிபடுகின்ற சிலைக்கு இறை சக்தி ஈர்க்கும் தன்மை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால தான் மற்ற மண்களில் சிலை செய்யாமல் இந்த களிமண்ணில் விநாயகப் பெருமான் சிலை செய்து வழிபாடு செய்வதாகவும் கூறப்படுகிறது. என்னோட இந்த தகவல் பிடிச்சிருந்தா எங்கள் வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.